Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சத்தான முந்திரி சாதம் குழந்தைங்களுக்கு லஞ்சு கட்டுறதுக்கு எப்படி செய்யணுன்றத சொல்கிறேன். பாருங்கள், முந்திரி சாதம், ஹெல்த்தான முந்திரி சாதம் செய்வதற்கு அரிசி வந்து ஒன்றரை அழகு ஊற வச்சுருக்கிறேன். இது சாப்பாட்டு அரிசி தான், வீட்டு அரிசி. இதில் ஒன்று ஃபுல்லாக ஒன்றும், இதில் பாதியும் அரை மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. இது தாளிப்புக்கு எண்ணெய், இது பிரியாணி பவுட்ரு, இது சில்லி பவுட்ரு, புதினா, எலுமிச்சம்பழம் பாதி, பாதிக்கு கொஞ்சம் கம்மி. இது பெரிய தக்காளி ரெண்டு, சின்ன தக்காளி ஒன்று, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு ஐம்பது கிராம் பூண்டு, ஒரு பத்து கிராம் முந்திரி, பத்து கிராம் முந்திரி, பத்து கிராம் இஞ்சி, ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு மூணு லவங்கம், தேங்காய் வந்து அரை முடிக்கு கொஞ்சம் கம்மியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை முந்திரி தேங்காவும் அரைச்சி ஊற்ற சொ ஊற்ற சொல்ல நான் சொல்கிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தை கேஸில் வைக்கிறேன். வச்சுட்டு கேஸை பற்ற வைக்கிறேன். இப்போ பாத்திரம் காயட்டும். பாருங்கள், பாத்திரம் காஞ்சிச்சு. எண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் ஊற்றுறேன். இப்போது பிரிஞ்சி இலை ரெண்டு போடுறேன், லவங்கம் மூணு போடுறேன், பட்டை ஒன்றே ஒன்று தான். இதை பச்சை மிளகாயும் போட்டுடுறேன். இந்த வெங்காயம் சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், அதையும் போடுறேன். நூறு கிராம் சாம்பார் வெங்காயம். எதுக்கு நான் சாம்பார் வெங்காயம் போடுறேன்னா நல்லது, அது கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் சேராது உடம்புல. நான் எப்பயுமே சின்ன வெங்காயம் தான் சாம்பாருக்கெல்லாம் போடுவேன். பால் மாறாத உரித்து போடணும், நமக்கு உடம்பு தான் முக்கியம். பால் மாறாத உரித்து போடணும். சின்ன சின்னதாக இருக்குதே நம்ம உரிக்கணும்னு கஷ்டப்படக்கூடாது. நம்ம உடம்பு ஹெல்த்தாக இருக்கணும்னா நம்ம உடம்பு நம்ம இது மாதிரி தான் சமையல் செய்து சாப்பிட்ணும். அதுக்குள்ளே இஞ்சி பாருங்கள், எவ்வளோ இஞ்சின்னு காமிக்கிறேன். இந்த இஞ்சி வந்து ஜீரண சக்திக்காக தான் இஞ்சி. பூண்டு பாருங்கள், பூண்டு உரித்து வச்சுக்கிறேன், அதையும் போட்டுறேன்.
வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். இங்கே இன்னும் கொஞ்சம் மசிக்கணும். பாருங்கள், பூண்டு இஞ்சி மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துட்டேன். வெங்காயம் பாதி வதங்கி வந்திருக்குது, அதில் போட்டுறேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு இஞ்சி வாசனை பூண்டு வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கின பிற்பாடு அப்புறம் தக்காளியும் புதினாவும் போட்டு வதக்கலாம். பாருங்கள், இஞ்சி வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து தீ கொஞ்சம் அதிகமாக்கி தக்காளி போடுறேன், புதினாவும் போடுறேன். தீ வந்து பக்குவமாக வைக்கணும், ரொம்ப நிறைய தீ வைக்கக்கூடாது. கொஞ்சம் முக்கால் தீ வச்சு வதக்குங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து முந்திரி அரைச்சிக்கலாம். முந்திரி தேங்காய் அரைச்சிக்கலாம். பாருங்கள், முந்திரி ஐம்பது கிராமுக்கு இருக்கும். உடம்பை விட என்னங்க இருக்குது. தேங்காய் பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் அரைச்சிட்டு தான் தண்ணி விடுவேன், அதனால தான். பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லாவே அரைக்கணும், அதுக்காக தான்.
இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சிச்சு. முந்திரியும் தேங்காயும் நல்லா மசிஞ்சிச்சு பாருங்கள். சத்தான சுவையான சாப்பாடுங்க இது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தினம் முந்திரி சாப்பிடுன்னு சொல்கிறாங்க டாக்டரு. அதை நம்ம சமையலில் சேர்த்து சாப்பிட்றோம். அதுக்குள்ளே தக்காளி வதங்குதுங்க. நீங்கள் நெய் வேணுன்னா கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், தக்காளி வதங்கி வந்துச்சு. இப்போது மஞ்சள் பொடி கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். மஞ்சள் பொடி போட்டாச்சு. சின்ன ஸ்பூன் தான் இது. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன், சின்ன ஸ்பூன். கரம் மசாலா அதே மாதிரி இது சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன். பிரியாணி மசாலாங்க, நான் மாற்றி சொல்லிட்டேன் கரம் மசாலான்னு. பிரியாணி மசாலா அது ஒரு ஸ்பூன் ரெண்டாவது போட்டது. தவறுதெல்லாம் சொன்னதுக்கு மன்னிச்சிடுங்க. இப்போது தேவையான தண்ணி ஊற்றிடலாம். அது ஒன்றரை அழகு அரிசி. பாருங்கள் தண்ணி எவ்வளோ வைக்கிறேன். இது வந்து ஒரு அழகுக்கு தேங்காய் பாருங்கள், ஒரு டம்ளருக்கு இருக்கும் தேங்காய் தண்ணி. மொத்தம் நாலு டம்ளர் தண்ணி வைக்கிறேங்க. ஒன்றரை அழகுக்கு நாலு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். பெரிய டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி. பாருங்கள், தேவையான உப்பு போட்டுடுறேன். இதை பாருங்கள், உப்பு அதிகன்றீங்க, எனக்கு கையில் எடுத்தாலே அளவு தெரியும். நாங்களே அரை உப்பு தான் சாப்பிடுவோம். இன்னும் கொஞ்சம் போடலாம். பாருங்கள், சரியாக இருக்கும். கொதிக்கிட்டேங்க, அரிசி போடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி போடுறேன். புழுங்கல் அரிசி தான் இது, சாப்பாட்டு அரிசி, நம்ம வீட்டு அரிசி. நீங்கள் பச்சை அரிசிலையும் செய்யலாம், பிரிஞ்சி அரிசி இருந்தாலும் அதுலேயும் செய்யலாம்.
பாருங்கள், தீ கம்மியாக வச்சு நல்லா கொச்சிச்சு. தீ கம்மியாக வச்சு மூடிடுறேன். கொதிக்குது பாருங்கள். தீ கம்மியாக வச்சு மூடிடுறேன். அப்போ தான் நல்லா வேகும். கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கலாம். தீயை குறைச்சிடலாங்க. நம்ம குக்கராக இருந்தால் ரெண்டு விசில் வச்சாவே போதும். இப்போ பாருங்கள், இந்த எலுமிச்சம்பழத்தை இதில் பிழிஞ்சிடுறேன். நெய் கொஞ்சமாக இருக்குதுங்க. இது பாருங்கள், நான் சொல்லலை முதல்ல, நெய் இல்லை அதனால் சொல்ல, கொஞ்சமாக இருக்குது, அதை மட்டும் விட்றேன். அவ்வளோதாங்க. இனிமேல் இது சிம்லேயே வேகணும். சிம்மில் வச்சிடுறேங்க. சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுறேன். பாருங்கள், இப்போது சரியாக கரெக்டாக தண்ணியில் இழுத்துன்னு வெந்துட்டு இருக்கோம். நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா ரெண்டே விசில் போதும். நான் பாத்திரத்தில் வச்சிட்டேன். சுவையான ஹெல்த்தான முந்திரி சாதம் இது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். முட்டை வந்து மிளகுத்தூள் போட்டு பொரிச்சு வச்சுன்னு கூட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேங்க. இதை சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.